இந்த வீட்டில் கானா வினோத்துக்கு எதிராக நடக்கிற நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கே வருத்தமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அப்படி என்னென்னலாம் கானா வினோத்தை பற்றி பேசுகிறாங்க. போன வாரம் கூட இருந்த ஃப்ரெண்டுக்காக கானா வினோத் நின்னது, ஆனால் அந்த ஃப்ரெண்டு இப்போ கானா வினோத்துக்காக நிற்காம போகிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மன வருத்தம் ஏற்படுத்துது. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து இன்னைக்கான டாஸ்க் என்ன? ஸ்கூல் டாஸ்க்குன்னு சொன்னியே, அது இல்லை, வேற ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. இப்போதான் கொஞ்சம் மனசாது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு அதை கேட்ட போது. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் உதவியாக இருக்கும். மறக்காம பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த வாரம் என்ன டாஸ்க் தெரியுமா? இந்த வாரம் டாஸ்க்லேயே ஒரு பயங்கரமான போட்டா போட்டி இருக்க போகுது. ஏன்னா ரிவால்ரி அப்படின்றது இருக்கு. ஒரு பக்கம் கானா வினோத்தும் திவாகரோட பேர் இப்படி இருந்ததுல இப்ப பிரிஞ்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பேஸ் பண்ணி தான் இந்த வாரத்தோட டாஸ்கே இருக்க போகுது. அரசாங்கம் டாஸ்கோட பேரு அரசாங்கம். போன வாட்டி சாச்சனா ராணுவ பாத்தீங்களா, இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் திவாகர் கிங்டம், இன்னொரு பக்கம் கானா வினோத்தோட கிங்டம். இது ரெண்டுத்துக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகுது. இதுல யாரு ஜெயிக்க போறாங்க? ஒரு பக்கம் கானா வினோத் மேல செம கான்ல திவாகர் இருக்காரு, திவாகர் மேல இது செம டென்ஷன்ல கானா வினோத் இருக்காரு. ரெண்டு பேரும் மோதனா நல்லா இருக்கும்ல. அதுல குறிப்பா அந்தந்த ராஜாங்கத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிற போறாங்க, எந்தெந்த மெம்பர்ஸ்லாம் இருக்க போறத வச்சுதான் டாஸ்கோட பெனிஃபிட்ஸும் இதுவும் அமைய போகுது. பார்ப்போம். It will be quite interesting. நிறைய ஃபன்னி செக்மெண்ட்லாம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல் வந்திருக்கு. என்ஜாய் பண்ணுங்க. நல்ல வேலை ஸ்கூல் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கிரிஞ்ச் ஆக்டிவிட்டிஸ் பார்க்கறது, லவ் கண்டென்ட்னு பார்த்து நானே வைத்தஸ்ல ஆயிருப்பேன். அதை கேன்சல் பண்ணி ராஜாங்கம் எடுத்துட்டு வந்ததுல கொஞ்சம் கண்டிப்பா இது விறுவிறுப்பா போகும்னு நினைக்கிறேன். கானா வினோத் எப்படியாவது திவாகர் ஆட்சியை கலைக்கணுன்ற மாதிரி கண்டிப்பா முயற்சி பண்ணுவார். இது ரெண்டு பேருக்கும் போட்டா போட்டின்றதால ரெண்டுமே விறுவிறுப்பா போவோன்ற மாதிரி இருக்கு. பார்ப்போம் எந்த டீம் ஜெயிக்குதுன்றதை. நீங்க எல்லாரும் இன்ட்ரெஸ்டா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து இப்போ இதெல்லாமே கான்ட்ரவர்சி தான். ஸோ கானா வினோத் ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி வியானா சொல்லி சுபிக்ஷா வந்து கேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட ஃப்ரெண்டா இருந்த கமருதீனே போயிட்டு ஏகப்பட்ட வார்த்தைகள் விட்டாரு. கொலை கொலை பண்றுவான், இது பண்றுவான் அப்படின்றதா இருக்கட்டும், நான் வந்து ரவுடிசம் பண்றான், இந்த மாதிரி டைலாக் எவ்வளோ விட்டாங்க, எவ்வளோ பேசுனாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா வியானா வெளியே வந்து, ஸோ அந்த சண்டை நடந்து முடிஞ்ச உடனே வெளியே வந்து வியானா எல்லாம் சேர்ந்து பேசுறாங்க. அவர் இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு வந்திருக்காரு, இந்த மாதிரி ரவுடிசம் பண்ற வேலைலாம் இங்க வச்சுக்கூடாது, இவர் ரவுடி தான் இங்க பண்ணிருக்காரு, இந்த ஆக்ஷன்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு, நாக்க கடிக்கிறது, இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கானா வினோத்துக்கு எதிராக இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது அவர் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல, நடக்காத ஒரு விஷயத்தை வச்சு அவர் மேல இப்படி ஒரு பிராண்ட் பண்றது எந்த விதத்தில் நியாயம்ன்றது எனக்கு தெரியல. This is very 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 worst behaviour. இது கண்டம் பண்ணணும், கண்டிப்பா இது பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதை கேட்காம விடுறதில் விஜய் சேதுபதி இதை அட்ரஸ் பண்ணாம விடுறதால தான் வீட்டுக்குள்ள இந்த மாதிரி நிறைய அஃபென்சிவான சில விஷயங்கள் நடக்கிறது தப்பாவே போயிட்டு இருக்கு. அது என்னங்க ரவுடிசம் பண்றது, இதெல்லாம் பண்றது, இவ்வளவு பேசுறாங்களே. நான் என்ன கேட்கறேன், காலைல பார்வதி கூட தான் ஃப்ளோல ஏதோ சில வார்த்தைகள் பேசினாங்க, நிறைய பேர் பேசினாங்க. அந்த வார்த்தைகள்லாம் கேட்க ஏன் தைரியம் வரல?
அப்ப யாருமே கேட்கலையே கானா வினோத் இப்ப பேசுறாருன்றது கானா வினோத் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல. அப்ப வீட்டுக்குள்ள எத்தனையோ பேர் பேசியிருக்காங்களா, அவங்க பேர்ல சொல்லு. இன்னைக்கு மட்டுமே ரெண்டு மூணு பேர் பேசினாங்களா, அதுல எதுவுமே குற்றச்சாட்டு வைக்கல. ஏன்? ஏன்னா வியானாக்கு ஒரு பக்கம் கானா வினோத் பிடிக்கல, அதுக்குன்னு அவரை வந்து ரவுடிஸும் இதெல்லாம். அதுல எனக்கு என்ன பிரச்சனைனா ஆக்ஷன்ஸே சரியில்லை, பிஹேவ் பண்றதுலாம் அப்படி இருக்குன்னு சொல்றது இவர் கமருதீன். இந்த கமருதீன் போன வாரம் ரெட் கார்டு வாங்கிடக்கூடாது, அவருக்கு அந்த வாழ்க்கையே போயிரும்னு ஃபீல் பண்ணது யாரா உனக்காக வீக்கெண்ட்ல? உனக்காக ஃபீல் பண்ணது யார் வீக்கெண்ட்ல? விஜய் சேதுபதி கூட கூட திட்டு வாங்கி ஃபீல் பண்ணது கானா வினோத். அப்படியாப்பட்ட ஆளோட நன்றி கூட மறந்துட்டாரேன்றதான் எனக்கு மன வருத்தமா இருக்கு. This is very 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 worst behaviour, not acceptable to me. ரொம்ப நல்ல மனுஷன், அது என்ன ஆனாலும் வாழ்க்கை இருக்கணும்னு நினைச்சவன் கடைசியில இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் தான். அடுத்து இது ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் நைட்டு டிஸ்கஷன், அந்த பார்வதி அண்ட் கேங்கை டிஸ்கஸ் பண்ணும்போது திவாகர் சொல்றாரு. என்ன பண்றாரு திவாகர் வந்து ஏதோ துப்புறாரு போல, அங்க வினோத்தோட பேர் வரும்போது தூ தூன்னு துப்புறாரு. அப்போ உடனே திவ்யா சொல்றாங்க, நான் யாருமே இப்படி துப்பக்கூடாது, நான் யாரையும் நம்ம துப்பக்கூடாது, யாரு மேலேயும் துப்பக்கூடாதுன்ற மாதிரி திவ்யா அந்த இடத்துல சொல்றாங்க. இப்படி பண்றது ரொம்ப தப்புனா அதெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. நான் யார் மேலேயும் துப்பலப்பா, தூ துப்பலாம் மாட்டேன்ற மாதிரி சைட்ல துப்புறாரு. அங்க சைட்ல துப்புறாரு. ஓகே, சைட்ல இங்க துரிய தரைய பார்த்து துப்பி கட்டுறாரு. பார்வதி கேட்கும்போது அந்த ஆள் கூட எல்லாம் எவனும் போய் சேருவான், லோக்கலா இருக்கான், லோக்கலா பிஹேவ் பண்றான், அது என்னது இது லோக்கலு, என்ன லோக்கல் புரியலையே, லோக்கலா இருக்கான், அவன் கூட போய் உட்கார்ந்தா என்னன்ட்டு இவர் என்ன பார்த்து, இதுதான் ஸ்டேட்டஸ் மக்களே. நான் தான் சொன்னல தகுதி தராதரம், அவர் ஆனவனா வா நீ போன்னு பேசுறாருன்னு நீங்க சொல்றீங்களா, இது என்னது இது லோக்கலா பிஹேவ் பண்றான், அந்த ஆளு கூட ஈடா போய் உட்கார்ந்தா நம்மளோட இது என்ன, உட்கார முடியுமா? அவர் சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம அவனை பெரிய ஆளாக்கி விடுறோம், அந்த ஸ்டேட்டஸ் இல்லாத மாதிரி பேசுறது what is this behaviour, இது என்ன பிஹேவியர்னு எனக்கு தெரியல. அது என்ன லோக்கலு லோக்கலுன்னு அதான் சொல்றேனே, இதுக்கு ஒரு பழமொழி இருக்கு, கைது கழுதியை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சா அது வேலையை பண்ணுன்னுவாங்களே, அதுதான் இங்கே. நான் இது வந்து ஜஸ்ட் ஸ்டேயிங்ல சொல்றேன். எங்க வந்தாலும் சரி உங்களோட குணத்தையும் உங்களோட இதுவையும் திருத்த முடியாது, மாற்ற முடியாதுன்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இது. வெளியே அதை தானே பண்ணிட்டு வந்தார், நான் வெளியே எடுத்துட்டு வந்து கம்பேர் பண்ணி பேசக்கூடாதுன்னு நான் பார்த்தேன். ஆனா வெளியே இருக்கிற விஷயத்தை வச்சுதான் வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தர் அந்த ஒரு இஷ்யூவை வச்சு கீழே தாழ்த்தி தரம் தாழ்த்தி கீழே இறக்கி பேசுறீங்களே, இதை விட கேவலம் ஒன்றும் இல்லை. நீங்க என்ன அப்படி பேசி இவரால தான் அவர் பெரிய ஆளா வராராம், திவாகரால தான் அவர் பெரிய ஆளா வராராம். இது வந்து ரொம்ப தப்பான ஸ்டேட்மெண்ட், இது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த லோக்கலு இந்த மாதிரி வார்த்தைலாம் பிஹேவ் பண்றது கமல் சாரா இருந்தான்னு வச்சுங்களேன், இது பேசுனியான்ற மாதிரி போட்டு போட்டு தலைமையிலே தட்டி உட்கார வச்சிருப்பாரு. இதெல்லாம் கேட்கணும். இதை கேட்காம அந்த வீட்டுல எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அது வந்து வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்சை சொல்லக்கூடாது, ஓஸ்ட்டை தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது. ஆளாக்கி விட்றாங்களே, ஆளாக்கி ஒரு பக்கம் வியானா என்னடானா ரவுடிசம்ன்றாங்க, இதுன்றாங்க, இவர் வந்து லோக்கலு இந்த மாதிரி இந்த மாதிரி பிஹேவ் பண்றாரு, அவங்க கூடலாம் உட்காந்து பேச முடியுமா அப்படின்றாரு. என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. ஸோ அவரை வந்து ஒட்டுமொத்த இதுலயும் வந்து வேற மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணி அவர் ஒதுக்கி வைக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்றதை பார்க்கும்போது நமக்கே வருத்தமா இருக்கு. அதுல நியாயமான விஷயங்களை கேளுங்கயா அப்படின்றது ஓகே. அதை விட்டுட்டு அவர் மேல நீங்க வைக்கிற குற்றச்சாட்டுகள்ன்ற பேர்ல ஒரு பிராண்ட் பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கு புது புரியவே இல்லை. இதுலயும் ஒரு பார்ஷியாலிட்டி, இந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து ஒரு அந்த கீழே ஸ்டேட்டஸ் இது எடுத்துன்னு வந்து பார்த்து என்ன சாதிக்க போறாங்கன்னு தெரியல. இந்த வீட்டை பொறுத்தவரையும் ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்றது இந்த வீட்டுக்குள்ள பல பேருக்கும் புரியல. கானா வினோத் அப்படின்ற நபர் வீட்டுக்குள்ள இருக்கிறதையே பல பேரால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மையா இருக்குது. அதுல கூட இருந்த நண்பனே அதை கேட்கும் போது தான் எனக்கு ஒரு பெரிய வருத்தம், உனக்காக அந்த ஆள் நின்னாரே, அவனுக்கு இப்படி பண்ணிட்டீங்களேன்ற மாதிரி. So very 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 worst behaviour Bigg Boss வீட்டில் நேற்று நைட்டு நடந்தது, என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. ஸோ இது ஜென்ரலாக அப்படின்றத பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒருத்தர் இப்படின்றதுக்காக எல்லாம் அப்படி எடுத்துகிட்டு போய் சொல்கிறீங்க பாரு, டோட்டலி ஒஸ்ட்டு மக்களே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா போன வாரமே கணிச்சிட்டார், இந்த மாதிரி தரம் தாழ்ந்தி அவர் ஸ்டேட்டஸ் பார்க்குறாரு, இதெல்லாம் பார்க்குறாருன்னு கானா வினோத் போன வாரமே கணிச்சிட்டார். ஒரு ஸ்கிட்டு பண்ணும்போதும் கெஸ்ட் வந்துட்டு போனாங்களே, தீபக்லாம் வந்துட்டு போகும்போது அவர்கிட்ட போய் பண்ண முடியாது, அவர் என்ன கீழே தான் பார்க்குறாருன்றது கானா வினோத்துக்குமே தெரியும், தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சுதான் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி திவாகர் அவாய்ட் பண்ணிட்டு வர்றாரு. ஆனா திவாகர் கானா வினோத் ஏதோ போய் பேசிட்டு இருக்காருன்னா திவாகர் தான் குறுக்குல வர்றாரு. இன்னைக்கு சுபிக்ஷாவோட ஃபைட்லயும் திவாகர் குறுக்குல வந்து தான் டிஸ்டர்ப் பண்ணாரே தவிர்த்து அவர் விலகி போறாரு. நீங்க ஏன் அவரை போய் டிஸ்டர்ப் பண்றீங்க? எதுக்கு நீங்க போய் டிஸ்டர்ப் பண்றீங்க? கம்முன்னு போற ஆளு நீங்க எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணி நோண்டுறீங்க? இதை நோண்டிட்டு அவர் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்றாருன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கிறது, சொல்லாத வார்த்தைக்கெல்லாம் குற்றச்சாட்டு வாங்கிட்டு இருப்பது ரொம்ப ரொம்ப தவறு. நிறைய பேர் சொல்றீங்கன்னா அவர் வார்த்தை பேசினார், அப்படி அந்த வார்த்தையும் பேசின மாதிரி இல்லை, மூடிக்கிட்டு உட்காருன்ற மாதிரி வார்த்தைகள் ஏகப்பட்ட பீப் போட்டாங்களே, அது பீப் போட்டது கெட்ட வார்த்தைகளாக தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, அதுல வேற வார்த்தைகளும் இருக்கலாம். சில வாட்டி மூடிக்கிட்டு போன்றதுக்கெல்லாம் பீப் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தாவே தெரியும். அதுல கமருதீனுக்கே அவர் பேசின கெட்ட வார்த்தை இல்லைன்ட்டாரு, கானா வினோத்தும் இல்லைன்றாரு. அப்ப அந்த வார்த்தையை ஓப்பனா சொல்ல வேண்டியது தானே வியானா. அதை புடிச்சுக்கிட்டு இவங்க பண்ற அலப்பறலாம் இருக்கே, ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்கு. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.